ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா கம்மங்கூழ் செய்ய போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து கம்பை வந்து நல்லா 5 to 6 times நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தென் வந்து அதை என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 6 ஹவர்ஸ் போல் ஊற விட்டுடுறாங்க. நல்லா வந்து களைஞ்சி களைஞ்சி கழுவணும். ஏன்னா அதில் மண்ணெல்லாம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஊறினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். முதல்ல தண்ணி ஆட் பண்ணால் அரையாது. அதை அரைச்சதை ஒரு சல்லடையோ இல்லை வடித்தட்டோ வச்சு நல்லா நம்ம வந்து வடிகட்டினா தனியாக நமக்கு பால் கிடைக்கும். பாலை வந்து இப்போ நல்லா இந்த மாதிரி அந்த பாலை தான் இப்போ நம்ம தனியாக ஒரு சட்டியில் வந்து போட்டு தண்ணி நிறையா ஆட் பண்ணாமல் வச்சு நம்ம கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி இல்லாமல் வந்து சேம் சமமாக வந்து வேகும். ஓகேங்களா? இப்போ வந்து இது எவ்வளோ நேரம் கொதிச்சிச்சுன்னா ஒரு 20 மினிட்ஸ் மாதிரி நல்லா கொதிச்சிச்சு. கொதித்து அதை வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை அப்படியே ரெஸ்ட் பண்ண விட்டுடுறாங்க. நல்லா வந்து ரெஸ்ட் பண்ண விட்டா தான் நம்ம புளிச்சிருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து அதை பீஸ் பண்ணி எங்கள் வீட்டில் வந்து கூழ் வந்து தயிர் ஊற்றி செய்ய மாட்டாங்க. தயிர் ஊற்றுறவங்க தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து தேங்காய் பால் இருக்குல்ல, ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால், ரெண்டுமே நல்ல குளிர்ச்சி தான். ஒத்துக்காதவங்க ட்ரை பண்ணி சாப்பிடாதீங்க. ஓகேங்களா? இப்போ வந்து அதை கட் பண்ணி இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு 2 பீஸு 3 பீஸு இந்த மாதிரி போட்டு நாட்டு சர்க்கரையும் தேங்காய் பாலும் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். பொங்கல் சாப்பிட்டா எப்படி தூக்கம் வருமோ அதே மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.